Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கும்பாபிஷேகம் என்பதானது தென்னிந்தியாவில் உள்ள கோவில்களில் அதிகப்படியாக நடைபெறுகிறது. சிவன், அம்மன், விநாயகர், முருகர் முதலிய சிவாலயங்கள் அதிகமாக இருந்தால் அந்த ஆலயங்களில் சிவாகமங்களை அடிப்படையாக கொண்டு கும்பாபிஷேகம் நடைபெறும். வைணவ ஆலயமாக இருந்தால் அவை வைகாசை பாஞ்சராத்திர ஆகமங்களை அடிப்படையாக வைத்து கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இப்படி நடைபெறக்கூடிய கும்பாபிஷேகத்தின் போது கருடாழ்வார் என்று அழைக்கப்படும் கருடன் வட்டமிடுவதற்கு காரணம் என்ன என்று பலரும் யோசித்திருக்க மாட்டோம். அதற்கான காரணமும் கருடன் என்னும் அதிர்ஷ்டப்பறவை பற்றிய விவரங்களையும் அறிந்து கொள்வதற்காக உங்களை வியப்புடன் அழைக்கிறது Mounathin Sapthangal. பொதுவாக கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் விஷ்ணுவின் அம்சம் கருடப்பறவை என்றும் அதனை தரிசித்தால் தம்முடைய மனம் நிறைவடையும் என்றும் நம்புகிறார்கள். நம் நாட்டில் எந்த கடவுளுக்குரிய ஆலயங்களில் கும்பாபிஷேகம் நடந்தாலும் சரி, அந்த நேரத்தில் கருடன் வட்டமிடுகிறதா என்பதைத்தான் மிகவும் முக்கியமாக அனைவரும் நோட்டமிடுவார்கள். அவ்வாறு வட்டமிடாமல் இருந்தால் யாகத்தில் ஏதாவது குறைகள் இருக்கலாம் என்ற முடிவுக்கு அவர்கள் வருவார்கள். கோவில்களில் கருடன் வட்டமிட்ட பிறகே திருக்குடமுழக்கு நடைபெறுவது வழக்கம். இதற்கு காரணம், கருடனானது வேத படிவமானது. வேத மந்திரங்களை ஓதி செய்யப்படும் ஒரு சடங்கில் வேத வடிவமான கருடன் எழுந்தருள்வதுதானே முறையாகும். ஆனால் சரியான வேத வேள்வி நடக்காத பொழுது அவ்விடத்தில் அந்த கருடனுக்கு என்ன வேலை? எனவேதான் கருட தரிசனத்திற்கு பிறகே கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. ஆனால் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் இதனை மூட நம்பிக்கையாகவும் ஒரு வேடிக்கையான செயலாகவும் பார்க்கிறார்கள். மனிதர்கள் கூட்டமாக இருக்கக்கூடிய இடத்தில் கருடன் பறப்பது சாதாரண விஷயமாக இருக்கலாம் என்று சிலர் வாதிடுவார்கள். ஆனால் மனிதர்கள் கூட்டமாக இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் கருடன் வட்டமிடுவதில்லையே, கோவில்களில் தானே அவை வட்டமிடுகின்றன. ஆகவே எது எப்படி இருந்தாலும் மனிதர்க்கு மீறிய ஏதோ ஒரு சக்தி மனிதர்களை நல்ல முறையில் வழிநடத்தி செல்கிறது என்பதுதான் உண்மை. இதனை நாம் உணரும்போது தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் இல்லை.
கருடனானது பட்சிராஜன் பெருமாளின் வாகனம். பெருமாள் ஆலயங்களில் கருட வாகனத்தில் எழுந்தருளும் காட்சியை பார்க்கவே ஏராளமானோர் அந்த பெருமாள் ஆலயத்தில் கூடுவார்கள். குடமுழுக்கு நடைபெறும் போது அங்கு 6 கால யாக பூஜைகள் நடைபெறும். அந்த யாக பூஜைகள் திருப்தியாக இருந்தது என்பதனை உணர்த்துவதற்கும் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்றுள்ள பக்தர்களுக்கு ஆசி வழங்க வேண்டும் என்பதற்காகவுமே இந்த கருட பட்சிகள் கோபுரத்தின் மீது வட்டமிடுகின்றன என்பதுதான் உண்மை. கருடனை வணங்கினால் சகல விதமான நன்மைகளும் நமக்கு பெருகும். கண் பார்வை குறைபாடுகள் நம்மை விட்டு நீங்கும். பகையும் பிணியும் அகலும். செல்வ வளம் கொளிக்கும். பெருமாளை கருட வாகனத்தில் சேவித்தவர்களுக்கு மறுபிறவி கிடையாது என்பது காலங்காலமாக இருந்து வரும் ஒரு நம்பிக்கையாகும். ஆகாயத்தில் கருடனை பார்ப்பதும் அதன் குரலை கேட்பதும் நல்ல சகுனங்களாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. பிறரை வசியம் செய்வது, மயங்க வைப்பது, பகைவர்களை அடக்குவது, அந்தரத்தில் உலவுவது, நெருப்பிடையே பயமில்லாமல் புகுந்து செல்வது, இந்திரஜாலம் காட்டுவது, படிப்பில் நல்ல தேர்ச்சி, நினைவாற்றல், தேர்வில் வெற்றி ஆகியவற்றை கருடாழ்வார் மனதில் நினைத்து வழிபடுதல் மூலமாக நாம் அடைய முடியும் என்பதனை பத்ம புராணம் நம்மிடையே கூறுகிறது. கருட தண்டகத்தை பாராயணம் செய்து வந்தால் எதிரிகள் தொல்லை ஒளிந்து போகும், நோய் நொடிகள் அண்டாது, விஷ ஜந்துக்களால் எந்த விதமான துன்பமும் ஏற்படாது என்பது நம்பிக்கை. இவ்வாறு கருடன் பறப்பது மங்களகரமான ஒரு சகுனமாக கருதப்படுகிறது. இது இறைவனின் அருளையும் கோவிலின் புனிதத்தையும் குறிக்கிறது. இந்த கருடன் மகாவிஷ்ணுவின் வாகனமாக இருப்பதால் கும்பாபிஷேகத்தின் போது கருடன் பறப்பது மகாவிஷ்ணுவே நேரில் வந்து அந்த வைபவத்தை சிறப்பிக்கிறார் என்பதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. பகவான் கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் வைனதேயச பஜீனாம் என்று அருளியிருக்கிறார். அதாவது பறவைகளில் நான் வைனதேயனாக, அதாவது கருடனாக இருக்கிறேன் என்பதற்கு இதற்கு பொருள். இதிலிருந்து பறவைகளில் கருடனே மிகச் சிறந்தது என்று தெரிகிறது. பறவைகளுக்கு சில விசேஷ தெய்வ சக்தி உண்டு. கருடனுக்கு மகாவிஷ்ணுவின் சக்தி உண்டு. காகத்திற்கு பித்திருக்களின் சக்தி உண்டு. ஆந்தைக்கு யமதர்மராஜனின் சக்தி உண்டு. மயிலுக்கு முருகனின் சக்தி உண்டு. பச்சை கிளிக்கோ மகாலட்சுமியின் சக்தி உண்டு. விந்தையின் புதல்வனாக பிறந்தால் கருடனுக்கு வைனதேயன் என்ற பெயர் இருக்கிறது. கருடன் விமான கலசத்தின் நேர் மேலே அங்கு தேங்கியுள்ள மந்திர சக்தியினால் தான் வட்டமிடுகிறது. இதே காரணத்தால் தான் கும்பாபிஷேக சமயத்தில் எங்கே இருந்தாவது ஒரு துறவி அல்லது ஒரு சந்நியாசி அல்லது ஒரு சித்த புருஷர் அல்லது ஒரு மகா புருஷராவது எவ்விதமோ அங்கு வந்து சேர்ந்து விடுவார்கள். இங்கு மட்டுமல்ல, ரோமானிய கிரேக்க மன்னர்கள் இறந்த பிறகு அவர்களின் சடலம் புதைக்கப்பட்டதும் ஒரு கருடன் மேலே பறக்க விடப்படும். அது அரசனின் ஆன்மாவை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லும் என்பது அம்மக்களின் நம்பிக்கையாகும். பருந்து வகைகளில் கருடன், கழுகு, பருந்து, வல்லூறு, ராஜாளி, கருடன் என்று தனித்தனியே பெயர்கள் இருந்தாலும் பொதுவாக பருந்து என்றே அதனை அழைக்கிறார்கள். கோவில் விழாக்களில் பறந்து வருவது பருந்து அல்ல என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது கருடன் என்றே வணங்கப்படுகிறது. கருடன் பறக்கும் இடத்தில்தான் தீமைகள் அண்டாது. அது பறக்கும் இடத்தில் பாம்புகள் போன்ற விஷ ஜந்துக்களை இருக்க விடாது. கருட நிழல் படும் இடத்தில் விஷம் வேலை செய்யாது. இவையெல்லாம் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். அதனால்தான் கருட வழிபாட்டுக்கு முதல் வித்தாக அமைந்திருக்கிறது இந்த பறவை. பறவைகளில் நான் கருடன் என்று கண்ணனே கீதையில் கூறியிருக்கிறார். கருடன் மனிதரோட வாழ்வோடு மட்டுமல்ல, அவர்களின் இறப்போடும் சம்பந்தப்பட்டுள்ளது. இறந்தவர்கள் வீட்டில் 13ஆம் நாள் கருட புராணம் படிக்கும் பழக்கம் இன்றும் உள்ளது. புண்ணியம் செய்து இறந்து போனவரின் ஆன்மாவை கருடனே வைகுந்தத்துக்கு சுமந்து செல்வார் என்பது நம்பிக்கை. இதை பற்றி தான் வள்ளுவரும் குடம்பை தனித்தொழிய புல் பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு என்று குறள் எண் 338 நிலையாமை அதிகாரத்தில் கூறியிருக்கிறார். இதே போல கல்லாடனாரின் பாடலும் உயிரை கழுகுடனே ஒப்பிட்டுச் சொல்லும். தங்கப்பறவை, அதிர்ஷ்டப்பறவை என்று உலகெங்கும் போற்றப்படுவது இந்த கருடன். அதனால்தான் கருட தரிசனம் கர்ம பலன் நீக்கும் என்று சொல்லப்படுகிறது. சமஸ்கிருத மொழியில் கருடன் என்பதற்கு பெரிய சுமையை சுமப்பவன் என்பது பொருள்.
மேலும் பருந்து என்பதை கிருஷ்ண பருந்து, செம்பருந்து என்றும் கூறுவார்கள். கருடனுக்கு ஞானம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், சக்தி, தேஜஸ் என்று 6 குணங்கள் உண்டு. 1000 சுபசகுனங்கள் கிடைத்தாலும் அது ஒரு கருட தரிசனத்திற்கு ஈடாகாது என்று ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. காசிபர் கத்ரு தம்பதியருக்கு மகனாக பிறந்த கருடாழ்வார் அமிர்தத்தை தேவலோகத்திலிருந்து பூமிக்கு எடுத்து வந்த பெருமைக்கு உரியவரார். ஆகவேதான் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதற்காக கருடனின் வடிவில் கடவுளே வருவதாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு கும்பாபிஷேகத்தின் போதும் இந்த கருடன் பறப்பதை பார்த்துவிட்டு அதில் புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு செய்வதின் பின்னணி ரகசியம் இதுதான் என்பதனை கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.